Hi students, welcome to IK Engineering Academy. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, BHEL results வந்து கட் ஆஃப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு, சரிங்களா? ஸோ அந்த கட் ஆஃப் வந்து செக்ஷன் வைஸாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த கட் ஆஃப் படி வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கீங்களோ அவங்களாம் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு ப்ராசஸ்க்கு ரெடி ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சூப்பர்வைசர் ட்ரைனிங் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு இன்டர்வியூ கிடையாது. ஆனால் executive trainees or engineering trainees முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு இன்டர்வியூ உண்டு, சரிங்களா? ஸோ அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம IK engineering academy ஃப்ரீயாகவே உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் பண்ணி தராங்க, சரிங்களா? ஸோ அதை பற்றி ஒரு வீடியோவும், இதில் எனக்கு இந்த கட் ஆஃப் கிளியர் ஆகலை சார் அப்படிங்கிறவங்க அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ராசஸிங் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ரைட், இந்த கட் ஆஃபை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கட் ஆஃபுக்கு கிளியர் பண்ணவங்க ஓகே, கிளியர் பண்ண முடியல சார், எனக்கு வரல சார் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ் நான் மறுபடியும் சொல்கிறேன். இன்டர்வியூ கேண்டிடேட்ஸ்க்கு நம்ம IK engineering academy ஃப்ரீயாக பண்ணி தராங்க, சரிங்களா? இதில் நீங்கள் ஜாயின் ஆகணும், இந்த இன்ஜினியரிங் அகாடமியில் நம்ம இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து ஃப்ரீயாக அட்டன் பண்ணணும், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7708197281ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும், சரிங்களா? ரைட் சார், இப்போ எனக்கு வரல சார், நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா அவங்க அப்படியே கவனிங்க. கம்மிங் ஜூலை 15ல இருந்துப்பா, கம்மிங் ஜூலை 15ல இருந்து கல்விக்கண் திறந்த காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாள்ல இருந்து, சரிங்களா? டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா? டிஎன்இபி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க, ட்ரிபிள் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா? அண்ட் சிவில் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா? உங்க எல்லாத்துக்குமே மெக்கானிக்கல், ஓகேங்களா? ஜேடிஓ எக்ஸாமு, எல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்களோ எல்லா எக்ஸாமுக்காகவுமே ஜூலை 15ல இருந்து நம்ம IK engineering academy ஒரு 50 டேஸ்க்கு, எத்தனை டேஸ்க்கு, ஒரு 50 டேஸ்க்கு ஒரு கிராஷ் கோர்ஸ் ஒன்று பண்றோம்ப்பா. Crash course. இந்த கிராஷ் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன்ல நடக்குது. IK engineering academy, oil mill near Trichy, Palpannai, ஓகேங்களா? திருச்சியில நம்ம இன்ஸ்டியூட் போயிட்டு இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜூலை 15ல இருந்து ஒரு 50 டேஸ்க்கு ஒரு கிராஷ் கோர்ஸ் வந்து போக போகுது. இந்த கிராஷ் கோர்ஸ் ஆஃப்லைன்ல பாத்தீங்கன்னா மார்னிங் நீங்க 10:30க்கு வந்துட்டீங்கன்னா ஈவினிங் நீங்க 6 o'clock வரைக்கும் படிக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு 5 சப்ஜெக்ட்டுக்குமே, அதாவது 5 சப்ஜெக்ட்டுக்குன்னு என்னென்னு சொன்னோம்னா உங்க டெக்னிக்கல் சப்ஜெக்ட், உங்க ஜிஎஸ் சப்ஜெக்ட், ஓகேங்களா? உங்க மேக்ஸ் சப்ஜெக்ட், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஓவராலாக எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்றது, அப்புறம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, ஓகேங்களா? அப்புறம் மென்டாரிங் பண்றது எல்லாமே உங்களுக்கு 10:30லேருந்து ஈவினிங் 5 o'clock வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த 50 டேஸ்க்கு ஒரு ஆஃப்லைன் கிளாஸ் வாய்ப்பை நீங்கள் ஃபுல்லாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய டிஎன்இபி எக்ஸாமை நீங்கள் கிராக் பண்ணுறதுக்கு ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, நல்லா பயன்படுத்திக்கோங்க. இது ஆஃப்லைன் கிளாஸ், இந்த கிராஷ் கோர்ஸுக்கு நான் ஜாயின் பண்ணணும்னா என்ன சார் பண்ணணும்னு கேட்டால் 7708197281ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. சரிங்களா? ரைட். ஸோ ஜூலை 15லேருந்து 50 டேஸ் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா படிக்க முடியுமா சார்னா படிக்க முடியும். சரிங்களா? அது இந்த 50 நாட்கள் நீங்கள் முறையாக எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அதை பொறுத்து தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஜூலை 15லேருந்து ஆரம்பிக்கிறோம். 50 நாள் ஃபுல் ஃபிளட்ஜாக படிக்கிறோம். சரிங்களா? அந்த 50 நாள் நீங்கள் ஃபுல் ஃபிளட்ஜாக technical, GS, apti, Tamil eligible test எல்லாமே இங்கே இருக்கிற ஸ்டாஃப் தயார் பண்ணிட்டுருவாங்க. அந்த தயார் பண்ணுறது நிலைமைக்கேற்ப நீங்களும் தயாராகிட்டீங்கன்னா எண்டிங்கில் ஒரு ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thank you students.